ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முருங்கைக்கீரை மற்றும் அதனுடைய பயன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி this video sponsored by S B O, அதாவது ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். இந்த கம்பெனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தா திருவண்ணாமலையில் இருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷங்களுக்கும் மேலாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்குது. இங்கே நீங்கள் எந்த ஒரு referral இல்லாமலும் நீங்கள் ஒர்க் பண்ணி ஜாயின் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, ஒரு வேளை நீங்கள் referral கொடுத்தாலும் உங்களுக்கு one time referral income compulsory வந்துடும். அது மட்டும் இல்லை, அந்த ரெஃபரல்லேருந்து லைஃப் டைம் இன்ட்ரோ போனஸ் உங்களுக்கு வரும். இங்கே நீங்கள் ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்ச லாங்குவேஜில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, twenty four by seven customer support சர்வீஸும் இங்கே இருக்குது. இதை பற்றின ஒரு சின்ன வீடியோ வாங்க பார்க்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஓகே, முருங்கைக்கீரை அதனுடைய பயன்களை பற்றி பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் சர்க்கரை நோயை குறைக்கவும் பயன்படுது. அது மட்டும் இல்லை, இதில் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குது. மேலும் இது கண் பார்வை, மலச்சிக்கல், உடல் வலி இதெல்லாம் குறைக்கிறது, இந்த மாதிரி நன்மைகளை செய்யுது. முருங்கைக்கீரையினுடைய முக்கியமான பயன்கள் பார்க்கலாம். உடல் நலத்தில் இரத்த அழுத்தத்தை சீராக வைக்க உதவுது ஒன்று. செகண்டு, சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நன்மை பயக்கும் வகையில் இருக்குது.
மனப்பதற்றத்தை குறைக்குது. விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதில் அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. உடல் வீக்கத்தையும் குறைக்குது. செரிமான மண்டலத்தில் பாருங்கள், மலச்சிக்கலை நீக்குகிறது. இது சாப்பிட்றது மூலிமா மலச்சிக்கல் கண்டிப்பாக நீக்கம் ஆகும். அது மட்டும் இல்லை, உடல் சூட்டை தணிக்கவும் இது உதவுது. அடுத்தது கண் பார்வை. கண் பார்வையை மேம்படுத்துகிறது முருங்கைக்கீரை. மற்ற பயன்கள்னு பார்த்தாக்கள் இதில் கை, கால் மற்றும் உடல் வலிகளை இது அறவே குறைக்குது. முருங்கைக்கீரையை நெய்யில் வதக்கி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி முருங்கைக்கீரையோட ஜூஸவும் நாம் குடிக்கலாம். முருங்கைக்கீரையோட பேசிக் டீட்டெயில்ஸ் இதுதான். அடுத்த வீடியோவில் டீட்டெயிலில் பார்க்கலாம். Okay, thank you.